தமிழக அரசின் அதிகாரிகள் கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் மாட்டு வண்டிக்கான மணல் குவாரியை அமைத்து தரக்கோரி நூற்றிற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் ஆவுடையார் கோவில் அருகே செல்லும் வெள்ளாற்றில் அரசு அனுமதியுடன் மணல் வண்டி ஓட்டி அதில் மணல் அடித்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக இவர்களுக்கான உரிமத்தை ரத்து செய்து தமிழக அரசு மூலம் செயல்படும் மணல் குவாரியை ஏற்படுத்தியது. இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். போராட்டம் நடத்தியதன் அடிப்படையில் இந்த தொழிலாளர்களுக்காக பிரத்யேகமான இடத்தில் குவாரி அமைத்து தர ஏற்பாடு செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்தனர். ஆனால் அரசு அதிகாரிகள் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் தங்களுக்கு எந்தவித குவாரியும் அமைத்து தரவில்லை என கூறி சுமார் இருபதற்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளுடன் நூற்றிற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் வாதிக்கு எதிரே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திமுக அரசுக்கு எதிராகவும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொழிலாளர்கள் மத்தியில் பேசிய நிர்வாகிகள் தெரிவிக்கும் போது, அரசு தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரும் வரையில் இந்த காத்திருப்பு போராட்டம் எத்தனை நாட்கள் ஆனாலும் தொடரும் என தெரிவித்தனர்.
போராட்டம் லாரியில ஏத்துறா, மணல் எல்லாம் பறக்குதுங்க. மாவட்ட நிர்வாகமே மாட்டு வண்டியில் மணல் எடுக்க.